Welcome to Mayura Creations. Friends, இன்றைக்கி என்னோடய வீட்டில் Green shade எப்படி போட்டிருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த வெயில் காலம் ஆரம்பித்த உடனே Green shade எப்படி போடுறது, எங்கே வாங்குறது, என்ன செலவு பண்ணுறது நிறைய கேட்குறீங்க. போன வருஷம் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், செலவு ரொம்ப கம்மியாக ஆகும்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ கொஞ்சமாக போடுறவங்களுக்கு சரிங்க, ஒரு 10க்கு 10 இடம், 8க்கு 8 இடம் அப்படின்னு போடுறவங்களுக்கு ஓகே, அது மாதிரி போட்டுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு இதுலேயும் நமக்கு சாய்ஸ் வேணும் இல்லையா? வேறு வேறு முறையில் நம்ம போட்டோம் அப்படின்னா தான் ஒவ்வொருத்தருக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்க முடியும். இப்போ நான் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 12 அடிக்கு 22 அடிக்கு நான் போட்டிருக்கேன். என்னுடைய மாடியில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் இடம் இருக்கும். அதில் நான் Green shade போட்டிருக்கிறது 12 அடி அகலம், 22 அடி நீளத்துக்கு நான் போட்டிருக்கேன். இது பாருங்கள், இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். இந்த கம்பிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கே கிடைக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு புரியறதில்ல. நிறைய ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்குறீங்க. இந்த கம்பிகள் நீங்கள் லேத் ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, அதாவது ஷெட்டு போடுறாங்க, இந்த முன்னால் ஷீட்டெல்லாம் நம்ம போடுவோம், வீட்டுக்கு வந்து முன்னால் ஷீட் இறக்குவோம். அந்த மாதிரி போடுறவங்கள்ட்ட கேட்டிங்க அப்படின்னா அவங்க பண்ணி கொடுப்பாங்க. இது பாருங்கள், நான் வீட்டு முன்னால் ஷீட் போட்டிருக்கேன். இந்த ஷீட்டு, இந்த மாதிரி ஷீட் நிறைய வீட்டில் போட்டிருப்பீங்க, எல்லா ஊரில் இருக்கவங்களும் போடுவீங்க. அந்த மாதிரி ஷீட்டு தயார் பண்ணி போட்டு கொடுக்குறவங்கள்ட்ட கேட்டாவே இந்த கம்பிகள் போட்டு கொடுத்துருவாங்க. இது பாருங்கள், இரும்பு கம்பி. இந்த கம்பிகளை கீழே ஒரு ஓட்டை போட்டு 2 ஸ்க்ரூ போட்டு நமக்கு டைட் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம என்ன அளவு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறோமோ அந்த அளவுக்கு அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் பாருங்கள், நடுவில் ஆங்கிள் கொடுத்துருக்காங்க, நடுவில் ஒரு இது வந்து நம்ம ரொம்பவும் கனமானதாக போடணுங்கிறது இல்லை. அதாவது நம்ம ஷீட்டை இறக்கும்போது போடுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு கனமானதாக போடணுங்கிறது இல்லை. நீங்கள் இந்த மாதிரி Green shade போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாவே அவங்க அதுக்கு தகுந்த மாதிரியான வெயிட்டில் பண்ணி கொடுப்பாங்க. சில இடங்கள்ல 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் வாங்குறதா எனக்கு சொன்னாங்க. அவ்வளோ செலவெல்லாம் ஆகாதுங்க. இதெல்லாம் நீங்கள் தனித்தனியாக வாங்கி போட்டுக்குங்க. இந்த கம்பிகள் போடுறத வந்து அந்த மாதிரி பற்ற வச்சிருக்கவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்க வந்து அளந்து பார்த்துட்டு போட்டு கொடுப்பாங்க. Green shade வந்து நீங்கள் நிறைய ஹார்ட்வேர்ஸ் கடையில் வச்சுருக்காங்க, அங்கே நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். உங்கள் ஊரில் அதாவது வெயில் எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ நான் போட்டிருக்கிறது 75% போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒன் சைடில் நான் அப்படியே ஓப்பனாக விட்டுருப்பேன், அதாவது ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியிருக்க மாட்டேன். நிறைய நாட்டு காய்கறிகளுக்கு நம்ம ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணக்கூடாதுங்க, ஈல்டு கிடைக்காது. இப்போ நம்ம தக்காளி எவ்வளோ எடுத்தோம் பார்த்தீங்களா, தக்காளிக்கு வந்து பாதி வெயிலும் பாதி நிழலுமான கிளைமேட் மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து அதில் ஈல்டு கிடைக்கும். அந்த மாதிரி தான் கத்திரி, வெண்டை எல்லாமே நாட்டு காய்கறியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கான வெயில் வேணும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த வெயில் வர உரம் இப்போது இது வந்து நமக்கு வடக்கு பக்கமாக இருக்குது. அந்த இடத்துல இருந்து மதிய நேரங்களில் வெயில் இப்படி இருக்கும், இப்படி வரும். ஆனால் அந்த நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, வெயில் அந்த இடத்துல அந்த மாடி சுவரை ஒட்டி வெயில் வந்து நமக்கு கீழே ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி வெயில் கொஞ்சமாக வரும்போது நாட்டு காய்கறிகள் எல்லாமே நம்ம வைக்கலாம். அப்படி வைக்கும்போது உங்களுக்கு நல்ல ஈல்டு கிடைக்கும்.
எல்லா நாட்டு காய்கறிகளையுமே ஓரளவுக்கு ஈல்டு கிடைக்கும். அதாவது ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து நம்ம வெயிலே வைக்கக்கூடாது. ரோஸ் எல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சமாக வெயில் ஒரு 2-3 மணி நேரம் படுற மாதிரி வச்சோம்னா போதும். கொஞ்சம் நிறைய வெயில் வேணுங்கிற பிளான்ஸுக்கு நீங்கள் வெயில் கிட்ட வச்சுருங்க. இது பாருங்கள், ஸ்வீட் கார்ன் இப்போ தான் வந்து பிஞ்சு வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்குது. அது எந்த அளவுக்கு வந்திருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் வெயில் வேணும், பாதி வெயில் பாதி நிழல் மாதிரி இருக்கணும். அதனால நான் இந்த இடத்துல வச்சுருக்கேன். இப்போ அதில் பிஞ்சு வச்சிட்ருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப வெயில் வர்ற இடத்துக்கு தனியாக பிரித்து வச்சுருங்க, நிழலாக இருக்க இடத்துல தனியாக பிரித்து வச்சுருங்க. அதோட இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்களா பிரம்ம கமலம் வச்சுருக்கேன். இதுக்கு அவ்வளோ வெயிலே தேவையில்லைங்க. அதனால வந்து நான் இந்த பக்கம் எடுத்து வச்சுருக்கேன். வெயில் இந்த இடத்துல படாது, அந்த மேலேருந்து வரக்கூடிய ஹீட்டு தான். இது வந்து எந்த அளவுக்கு அழகாக தழைஞ்சு வந்திருக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த மாதிரி வெயில் தேவைப்படாத பிளான்ஸை வந்து நீங்கள் அந்த ஷெட்டுக்கு கீழேயும், பாதி வெயில் தேவை அப்படிங்கிற பிளான்ஸை வந்து பாதி வெயில் கிடைக்கிற மாதிரி, ஏன்னா ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணிட்டோம்னா பார்த்தீங்கன்னா அந்த பாதி வெயில் கூட வராது, சரியான ஈல்டு கிடைக்காது. அதனால அந்த மாதிரி பிரித்து வைங்க. நாட்டு காய்கறிகளை ஓரளவுக்கு பாதி வெயில் அடிக்கிற மாதிரி வைங்க. வெயில் தேவைப்படாததை நடுவில் வைங்க. வெயில் நல்ல வெயில் வேணுங்கிறத நீங்கள் வெயிலில் வைக்கலாம். அந்த மாதிரி பெரிய வகை மரங்கள்லாம் என்னென்னு நான் சொல்கிறேன். இந்த பக்கம் பாருங்கள், நான் இதில் வந்து இந்த கயிறு கட்டி ஏற்றி விட்டுருக்கேன் இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா கொடி வகைகள் ஏறுறதுக்காக நான் போட்டிருக்கேன். இதில் வந்து இப்போ நம்ம முதல்ல ஈல்டெல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி மறுபடியும் இப்போ தான் நம்ம போட்டுட்ருக்கோம், அடுத்த செட்டு போட்டுட்ருக்கோம். அது வந்து கொடி வகைகள் ஏறுறதுக்கு இது நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த கொடி வகைகள் வந்து மேலே ஏறும்போது இன்னுமே நமக்கு ஹீட்டு குறைஞ்சிரும். அதனால் வந்து இது நான் இப்படி சைடில் கட்டி தொங்க விட்டுருக்கேன். இப்போ தான் இந்த பருவத்துக்கு தேவையானது பாருங்கள். இந்த பேக்கில் நான் வந்து புடலையும் வெண்டையும் போட்டிருக்கேன். ரெண்டுமே நல்லா வந்துட்டுருக்கு. புடலை இப்போ தான் கொடி ஓடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. இது கொடி ஓடணுன்னே நம்ம அந்த மேலே ஏற்றி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு ஃபுல்லாக அடைச்சி வளரும். அப்போ வெயில் வந்து வெயில் இனி ஏப்ரல் மே சமயம்லாம் ரொம்ப வெயில் இருக்கும் இல்லைங்களா, அந்த வெயில் வந்து நமக்கு ஏறாது. இது பாருங்கள், பீர்க்கு போட்டிருக்கேன். இதுவும் இனி வளர்ந்த உடனே நம்ம வந்து ஏற்றணும். உங்கள் வீட்டில் என்னென்ன கிடைக்குதோ அது எல்லாத்தையுமே வச்சு நீங்கள் வீட்டு thottam ஆரம்பிங்க. நிறைய பேர் வந்து நிறைய செலவாகுமா, க்ரோ பேக்கில் மட்டும்தான் ஆரம்பிக்கணுமா அப்படின்லாம் நிறைய சொல்கிறீங்க. அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. உங்கள் வீட்டில் என்ன வேஸ்டேஜ் கிடைக்குதோ அது எல்லாத்தையுமே வச்சு நம்ம ஆரம்பிக்கலாம். அடுத்த கட்டமாக நீங்கள் செலவு பண்ணி பண்ணுறது பண்ணிக்கலாம். நிறைய ஈல்டு வேணும் அப்படிங்கும்போது நம்ம வந்து செலவு பண்ணிக்கலாம். இப்போ முதல்ல ஆரம்பிக்கிறவங்க என்னென்ன வேஸ்டேஜ் கிடைக்குதோ அது எல்லாத்தையுமே வச்சு ஆரம்பிங்க. இந்த பக்கம் பாருங்க, இது வந்து மேற்கு பகுதியில் இப்படி கொஞ்சம் இறக்கி விட்டுருக்கேன். கிழக்கு பகுதியிலையும் மேற்கு பகுதியிலையும் ஒரு 2 அடிக்கு நான் இந்த Green shade இறக்கி விட்டுருக்கேன். ஏன்னா அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். கிழக்கு பகுதியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணி 12 மணி வரைக்குமான வெயில் வந்து நேரடியாக உள்ளே வரும். மேற்கு பகுதியில் ஒரு 3 மணிக்கு மேலான வெயில் வந்து ரொம்ப ஹாட்டாக உள்ளே வரும். அந்த நடுவில் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா வெயில் தேவைப்படாத பிளான்ஸு, அதுக்கெல்லாம் நிறைய வெயில் படுற மாதிரி இருக்கும். அதனால நான் கொஞ்சம் கீழே இறக்கி விட்டுருக்கேன். அந்த கீழே வச்சிருக்கிறது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பாதி வெயில் தேவைப்படுற பிளான்ஸ். ரோஸ் எல்லாம் பாருங்கள், இதுலேருந்து பாப்பா காலையில் ஒரு 5-6 ரோஸ் பறிச்சுட்டா. இது பட்டன் ரோஸு. அது போல் இந்த பக்கம் இருக்கிற ரோஸுங்களும் எல்லாம் மொக்கு வச்சிருக்குது பாருங்கள். இது இன்னும் ஒரு நாள் நான் உங்களுக்கு பராமரிப்பு, வெயில் காலத்தில் எப்படி பராமரிப்பு பண்ணுறது அப்படிங்கிறது சொல்கிறேன். அந்த மாதிரி நம்ம வந்து பாதி வெயில் தேவைப்படுற பிளான்ஸ் எல்லாம் இதில் வளர்க்கலாம். அதோட இந்த ரோஸில் பாருங்கள், இங்கே நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மொச்சக்கொட்டை. அது வந்து சும்மா உள்ளே போட்டு பார்த்தேன், ரொம்ப நல்லா வந்து காய்ச்சிருக்கு. இப்போ இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா Green shade கிடையாது. நான் வாழை வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த வாழையுமே நம்ம வந்து ஓரளவுக்கு இது பாருங்கள் ஒரு 2-3 அடி வந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் வெயிலில் வச்சுருக்கேன். இது இந்த Green shade நான் பாதிக்கு போட்டிருக்கேன் இல்லையா, பாதி மாடிக்கு போட்டிருக்கேன், பாதி மாடிக்கு போடலை. அதுலேருந்து தள்ளி வச்சுருக்கேன், ஒரு 2 அடி தள்ளி இருக்குது Green ஷேட்லேருந்து. அதுக்கு வந்து கரெக்டான வெயில், அதாவது ஒரு தேவையான வெயில் கிடைக்கும். ஃபுல் முழுக்கவும் வெயில் இருக்காது. அதனால வந்து அது நல்லா வந்துட்டு இருக்குது. இது வந்து நேந்திரம் வாழை அழகாக வந்துட்டு இருக்குது பாருங்க. அது போல் இதுவும் நான் கீழே கீழே அதாவது சாரி பாதி வெயில் படுற மாதிரியான இடத்துல வச்சுருக்கேன். இதில் உள்ள சம்பங்கி போட்டிருக்கேன், சம்பங்கி வந்துட்டுருக்கு. அதுலேயே உள்ள எத்தனை கீரைகள் இருக்குன்னு பாருங்க. இது வந்து அரைக்கீரை. இதில் வந்து நான் ஒரு 5-6 தடவை ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அப்படியே விதை வருது, அதை அப்படியே விட்டுட்டேன். ஏன் விட்டுருக்கேன் அப்படின்னா, இந்த விதையை நான் தனியாக கூட சேகரிக்க மாட்டேன், அப்படியே விட்டுருவேன். இது காற்றுல வந்து பறந்து மற்ற தொட்டிகளில் விழுந்து கீரைகள் உற்பத்தி ஆயிருக்க ஆரம்பிச்சிருது. நான் தனியாக கீரைன்னு இப்போ போடுறதே இல்லைங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம கீரைகள் தனியாக விதைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி விதைகளை வந்து அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அப்படியே காற்று கடிச்சிட்டு வந்து மற்றதில் விழுந்து தானாக முளைக்கிறக்க ஆரம்பிச்சிடும். எப்பயுமே நம்ம போடுற விதைகளை விட தானாக வர்ற விதைகள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதனால இந்த மெத்தடு கூட நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். விதைகளை அப்படியே விட்டு நீங்கள் பறித்து சேகரிக்காமல் அப்படியே விட்டு காற்றுல அந்த பக்கத்தில் விழுகிற பேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வந்து இந்த கீரை வந்து காய்ப்பு முடிஞ்சதுக்கப்புறமா இதில் அடியிலேருந்து தக்காளி வருது பார்த்தீங்களா, இது வந்து அப்படியே பிக்கப் ஆயிரும். அதனால ஒரு பேக்கில் ஒரு தடவை முடிஞ்சோடனே நீங்கள் பேக்கை மாற்றணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு 2-3 பயிர் ஒன்று மாற்றி ஒன்று போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈல்டு வந்து கடைசி வந்துட்டே இருக்கும். அதனால வந்து நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் வெறுமனே காய்கறி பயிர்கள் மட்டும் வைக்க வேண்டாங்க, இடையில இடையில பூக்கள் நிறைய வைங்க. அப்போ தான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கிற மாதிரியே இருக்கும். பூச்சிகள் வந்து அதிகம் வராமையும் இருக்கும். இது பாருங்க பழம். இது என்ன பழம்னா ஸ்வீட் லெமன். இதோட ஒரு 5-6 தடவை நமக்கு வச்சிருச்சு. இது வந்து நான் வாங்கிட்டு வந்து வச்ச 6 மாசத்துல ஒரு 5-6 தடவை எனக்கு வந்து காய் வச்சிருச்சு. இந்த காய் முடிஞ்ச உடனே ஒரு 1 மந்த் கழிச்சு பார்த்தீங்கன்னா மறுபடியும் பூ வைக்கும், மறுபடியும் அப்படியே காய ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு பேக்கில் தான் வச்சுருக்கேன். நல்ல ரிசல்ட் கொடுத்துட்ருக்கு. இதுவும் வந்து பாதி வெயில் பாதி நிழல்ல தான் வச்சுருக்கேன்.
அடுத்தது நான் வெயிலில் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா சந்தன மரம். இது சந்தன மரம் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து சப்போட்டா வச்சுருக்கேன். சப்போட்டா பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 3 அடிக்கு மேலே வந்துட்டுருக்கு. காய்களும் அழகாக வச்சிட்ருக்கு. இதுலேருந்து நான் இப்போ ஒரு 2 கிலோ வரைக்கும் காய் பறிச்சிட்டேன். அப்புறம் மல்லி, அந்த குண்டு மல்லி நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இல்லையா ஆல்ரெடி, அந்த மல்லியும் காய்ச்சிட்ருக்கு. இதெல்லாம் நான் வெயிலில் வச்சுருக்கேன், நல்லா வந்துட்டுருக்கு. ஆனால் இதில் வெயிலில் வைக்கிறதுக்கு நம்ம ஒன்று கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய பேக்ஸில் வைக்கணும். அப்போ தான் வந்து வெயில் அதை தாங்கி வளரும். குட்டி குட்டி பேக்ஸில் வச்சா கண்டிப்பாக வராதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 24க்கு 24 பேக்கில் கொழுமிச்சை வச்சுருக்கேன். நிறைய பேர் வந்து நான் கொழுமிச்சை பற்றி வீடியோ போட்டோன்னு என்கிட்ட கேட்டிங்க, எப்படி அந்த ஹைப்ரிட் கிராஸ் கொழுமிச்சை எப்படி இருக்குன்னு எனக்கு காட்டுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது பாருங்கள், இதான் எவ்வளோ அழகாக காய்கள் வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த கொழுமிச்சை இதுதாங்க 2 நாள் முன்னே எங்கள் வீட்டில் சமையல் பண்ணினேன். இந்த பேக்கில் வச்சுருக்கேன். இன்னும் வந்து இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் போட்டிருக்கேன், கீரைகளும் போட்டிருக்கேன். அது எல்லாமே வரும்போது இந்த பேகுக்கு வந்து இந்த ஒரு பேக்லேயே நான் ஒரு 5-6 விதமான காய்கறிகள் கீரைகள்லாம் ஈல்டு எடுக்க முடியும். அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது நல்லா அழகாக வந்துட்டுருக்கு. இதில் ஒன்று ஒரு கொடி கூட நம்ம போடலாம், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். எப்பயுமே சின்னதை விட பெருசில் நம்ம போடும்போது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஓரளவுக்கு நிறைய மண் கிடைக்கும் அப்படிங்கிறவங்க இந்த பெரிய பேக்ஸை நம்ம முயற்சி பண்ணலாம். அதோட இங்கே பாருங்கள், இதில் பிஞ்சு வச்சுருக்குது பார்த்தீங்களா, நிறைய பிஞ்சுகள் வச்சுருக்கு. இது அப்படியே காய்களாக மாறி பெருசாகி நமக்கு ரிசல்ட் கொடுக்குது. நான் வாங்கிட்டு வரும்போது கொஞ்சம் குட்டியாக தான் இந்த காய்கள் இருந்தது. இப்போ ஓரளவுக்கு நல்லா பெருசாகிடுச்சு. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம வெயிலில் வைக்கலாம். இது நான் அப்படியே முழுக்க வெயிலில் தான் வச்சுருக்கேன், நிழல்லாம் கொடுக்கல, வெயிலில் வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் தோட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். Green shade போடுறவங்க ஒரே இதாக பணம் கொடுத்து ஏமாந்துட வேண்டாம். பிரித்து பிரித்து நீங்களே வாங்கி பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், விலையும் ரொம்ப கம்மியாக இருக்கும். இது தொடர்பாக வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி நிறைய பேர் கேட்குறீங்க, போட்டு தரீங்களா அப்படின்னு. அந்தளவுக்கு எனக்கு முடியாதுங்க, அந்தளவுக்கு எனக்கு ஆள் வசதி கிடையாது. அதனால் Green shade போடுறதுக்கு ஆள் ஏற்பாடு பண்ண முடியாது. நீங்களே முயற்சி பண்ணுங்கள், உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களே கூப்பிட்டு போடுங்க. அப்போ தான் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அதோடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்றுலையே பரவி வளரக்கூடிய விதைகள் என்ன, அந்த விதைகள் நான் அதிகம் போடுறதில்ல அப்படின்னு சொல்லி என்ன விதைகள் சொன்னேன் அப்படின்றத நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.